ஏங்க, ஒரு 100 ரூபாய் இருந்தா கொடுங்களேன் சில்லற.
என்ன? 100 ரூபாவா?
ஆமாங்க, கீரை வாங்க கூட காசு இல்லைங்க. ஒரு 100 ரூபாய்.
சில்லற உனக்கு 100 ரூபா. ம்.
கீரை எவ்வளோ தெரியுமா?
ம்.
ஒரு கட்டு 25 ரூபா.
சரி இருக்கட்டும்.
ம்.
100 ரூபா நான் இரநூறுவா தரேன். நான் ஒரு இது சொல்கிறேன், அது மாதிரி செஞ்சேன்னா உனக்கு இரநூறுவா.
200 ரூபாயா?
ஓகேவா? ம், இரநூறுவா தான்.
என்னதுங்க என்னதுங்க?
இப்படி வந்து உக்கார் ஃபஸ்ட்டு.
உக்காந்தா போ, உக்காந்துட்டேன், சொல்லுங்க.
உக்காந்துட்டியா?
ம்.
ம், அந்த பவுல் எடு.
இந்தாங்க.
இது எவ்வளோ?
நான் மேஜிக் பண்ணுறீங்களா? 200 ரூபா.
இரநூறுவா கேட்டல்ல?
ஆமாம்.
பாரு.
நான் 100 ரூபா தான் கேட்டேன், நீங்கள் தான் 200 ரூபா தரேன் நீங்கள்.
கொண்டா கொண்டா கொண்டா, இப்போ கொண்டா.
ஆ
இதுக்குள்ளே இருக்க ரூபாயை இந்த பவுலை எடுக்காமல் எடுக்கணும்.
ஆ.
அப்படி எடுத்துட்டா நீயே அந்த காசை எடுத்துக்கோ.
அது எப்படிங்க எடுக்க முடியும் பவுலை தொடாம?
எடுக்க முடியும்.
நான் ஸ்டூல் கடியில் ஓட்டை போட்டு எடுக்கிறதா?
சரி, நான் எடுத்து காட்டட்டுமா?
எப்படி? சரி எடுங்க எடுங்க பார்ப்போம். இந்த மோடி மஸ்தான் வேலை பார்க்குறாங்களா?
மஸ்தான் வேலை இல்லை, முருகன் வேலை. எடுத்துட்டேன்.
ஏ
உண்மையிலே எடுத்துட்டேன். ஆனால் எந்த கையில் இருக்குன்னு தெரியாது உனக்கு.
மொத எடுத்தீங்களான்னு சொல்லுங்க.
எடுத்துட்டேன். நீ வேணா அந்த பவுலை எடுத்துட்டு பாரு.
ஏய் ஏய், டுபாக்கூரு டுபாக்கூரு, இந்த இது எங்களுக்கு தெரியாதாக்கும்? மோடி மஸ்தான் வேலை பார்த்துட்டு டுபாக்கூரு.
ஏய், இரநூறுவா கொண்டா.
போடுங்க.